என் அன்பு குழந்தையே, உன் தாயானவள் எனக்கு உன் மீது கொஞ்சம் வருத்தம்தான். என் குழந்தையே, நான் ஆபத்து செய்தியை எல்லாம் கொண்டு வந்த பொழுது நீ என்னவென்று கேட்க ஓடோடி வந்தாய். அவர் உன்னை அழிக்க வருகிறார், இங்கே செய்வினை இருக்கிறது, அவர்கள் உன் வீட்டின் மீது கங்கணம் கட்டிவிட்டார்கள், அவர்கள் உன் வீட்டின் மீது இதை போட்டு விட்டார்கள் என்று எல்லாம் நான் சொல்லும் பொழுது அம்மா எதையோ சொல்ல வருகிறாள் என்று சொல்லி நீ ஓடோடி வந்து கொண்டிருந்தாய் அல்லவா? ஆனால் என் குழந்தை, இப்பொழுது ஒரு அசுர வெற்றி உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட சிறப்பான ஒரு வெற்றி உனக்கு கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நான் உன் முன்னால் சொல்ல வந்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது இதனை நீ என்னவென்று கேட்க வேண்டும் அல்லவா? உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும் அல்லவா? இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் சரிவர சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உன் பிரத்யங்கரா நான் உன்னோடு இருந்து உனக்கு எல்லா விஷயங்களையுமே சரிவர நடத்த வேண்டும். என்னாலும் நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஆச்சரியங்களை என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த பிரத்யங்கரா உன்னோடு நான் எப்பொழுதும் உடனிருந்து பேசக்கூடிய விஷயங்களை நீ சரிவர உணர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ முறை நான் இருக்கும் பொழுது உனக்காக ஒவ்வொன்றையும் நான் எடுத்துச் சொல்ல வருகின்ற நேரம் என் பிள்ளை நீ எதற்காகவும் மனம் கலங்காதே. இந்த தெய்வம் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தை ஒரு பொழுதும் நீ தவிர்க்காதே. தெய்வத்தின் அன்பு ஒருவருக்கு கிடைக்கும் பொழுது அதனை நாம் நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ உன் வசமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த தெய்வம் உன்னை எப்பொழுதுமே வழிநடத்த வருகிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த பிரத்யங்கரா நான் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்கும் பொழுதுகளில் அதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எந்த இடத்திலும் எதையுமே நாம் விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நாம் தொலைத்து விடக்கூடாது. உன்னை தேடி வந்து நான் உனக்கு சொல்லக்கூடிய எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நிலைகளிலும் இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக கடந்து வர வேண்டும். தெய்வம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா நிலைகளிலும் பேரானந்தம் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் கைவிட்டு விடாது. இந்த பிரத்யங்கராவின் அன்பு அவ்வளவு எளிதில் உன்னை சோதிக்க நினைக்காது. ஆனால் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்பதனை நிச்சயமாக உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடக்கிறது நம்மை சுற்றி இந்த வாழ்க்கையில்? நமக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கிடைக்கிறது என்று நீ சற்று சிந்தித்து பார்த்தாயானால் எப்பொழுதுமே உன்னை சுற்றி எதிர்மறையான விஷயங்கள் தான் அதிகமாக இருக்கின்றது. எதிர்மறையான விஷயங்களை பற்றி யோசித்து யோசித்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ தொலைத்து கொண்டிருக்கிறாய். இனிமேல் இதையெல்லாம் தாண்டி உனக்கான மகிழ்ச்சியை நீ பெற வேண்டும். இதையெல்லாம் தாண்டி உனக்கான வெற்றியை நீ பெற வேண்டும். உனக்கான அசுர வெற்றி இந்த பிரத்யங்கரா என் மூலமாக உனக்கு கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. உன்னை தொடரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நின்று உன்னை என்னவென்று நல்வழிப்படுத்த தயாராக இருக்கின்றது. அப்படி இருக்கும் நேரம் இனிமேலும் என் பிள்ளை எதை எதையும் எண்ணி வருந்தாமல் உனக்காக நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை மட்டும் நீ கவனமாக புரிந்து கொள். இந்த பிரத்யங்கரா உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் உனக்கான எல்லாவற்றையுமே நான் சரிவர புரிய வைத்து கொண்டே இருப்பேன். உனக்கான எல்லாவற்றிலும் நான் முன்னின்று உன்னை எப்பொழுதுமே சந்தோஷப்படுத்தி கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் எப்பொழுது நமக்கு கை கொடுக்கும், தெய்வம் எப்பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கு வழி கொடுக்கும் என்று சொல்லி வருந்தி கொண்டிருக்காதே. தெய்வம் எப்பொழுதுமே உன்னோடு தான் பயணித்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் எப்பொழுதுமே உனக்காகத்தான் உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காலநிலைகளும் இந்த சூழ்நிலைகளும் இனி உனக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் அதற்கு ஏற்றது போல உனக்கு எல்லா நிலைகளும் மாறுவதை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். அதற்கு ஏற்றது போல எல்லா சூழ்நிலைகளும் உனக்குள் மாற்றங்களை தருவதை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. யார் எதை செய்வதாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லாவற்றையும் நீ உண்மையென்று உணர்ந்து கொள். உன்னோடு நான் இருக்கிறேன் எப்பொழுதும் இந்த தெய்வத்தின் அன்பை உனக்கு வெளிக்காட்ட. இந்த பிரத்யங்கரா நான் உடனிருந்து உனக்கு செய்து தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலுமே நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டத்தான் செய்வாய் அல்லவா?
எப்பொழுதும் போல அம்மாவின் அன்பு உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றி உன்னை தேடி வரக்கூடிய நேரம் நெருங்கி வந்துவிட்டது. உனக்கான சந்தோஷம் உன்னை தொடரக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்றெல்லாம் யோசித்து என் பிள்ளை மனம் கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கென நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றிலும் நான் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க எண்ணுகிறேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும். இந்த பிரத்யங்கரா உனக்காக முன்னின்று எல்லாவற்றிலும் உனக்கான கவனத்தை நீ என் மீது செலுத்த வேண்டும். எப்பொழுது எந்த ஒரு பிள்ளை தெய்வத்தை அதிகமாக நம்புகிறதோ, இந்த ஒரு பிள்ளை தெய்வத்தின் அன்பை அதிகமாக பெறுகிறதோ, அந்த பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயத்திலும் நிச்சயமான வெற்றியை பெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் உணர்ந்து இனி உனக்காக நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என்னவென்று புரிந்து நீ நம்பிக்கையோடு எங்கே எந்த அடியை எடுத்து வைத்தாலும் அதிலிருந்து உனக்கான வெற்றி உறுதியாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நேரம் நான் வருகின்ற பொழுது உனக்கு எல்லா ஆச்சரியங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் நீ தெளிவுபட உணர்ந்து கொள்வாய். உன்னை சுற்றி நான் வந்து உனக்கு தரக்கூடிய எல்லாவற்றையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ளும் பொழுது இவை என்னாலும் உனக்கு வேண்டிய விஷயங்களையும் விரும்பிய மாற்றங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வம் உனக்கு எப்பொழுதும் துணை இருக்கிறது என்பதனை நம்பு. இந்த பிரத்யங்கரா எப்பொழுதும் உனக்காக உடன் வருகிறேன் என்பதனை நீ நம்பு. நான் இருக்கும் பொழுது உனக்கு அத்தனையிலும் நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதனை நம்பு. அம்மாவின் அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றிலும் மிகச்சரியான விஷயம் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதுமல்லவா? என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி வருகின்ற பல விஷயங்களை நம்மால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். இத்தனை நாளும் நாம் எப்பொழுதும் எதிர்மறையான விஷயங்களுக்குள்ளேயே சிக்கி நம்மை சுற்றியிருந்த சோதனைக்குள்ளேயே சிக்கி அப்படியே இருந்து விட்டோம். ஆனால் இனியும் இப்படியே இருக்க எண்ணாதே. உன்னை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்கள், உன்னை சுற்றி வந்து உனக்கு நடக்கக்கூடிய பல உண்மைகளை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். பலவிதமான மாற்றங்களும் பலவிதமான திருப்பங்களும் என்றும் இந்த சூழ்நிலையை உன் வசமாக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, எப்பொழுது உனக்குள் நேர்மறையான விஷயங்களும் நேர்மறையான சிந்தனைகளும் வரத் தொடங்கியதோ அப்பொழுதே இந்த வாழ்க்கையும் உன் வசமாக தொடங்கிவிட்டது.
அப்பொழுதே இந்த வாழ்க்கையிலும் நீ விரும்பியது எல்லாம் உனக்கு கிடைக்க தொடங்கிவிட்டது. இனி நடக்கும் நல்லது உனக்கு எப்பொழுதும் பல நன்மைகளை எடுத்துச் சொல்லக்கூடியது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நீ பெருமகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இந்த தெய்வம் உனக்கு சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளில் நீ இருந்திருந்தாலும், எவ்வளவு பெரிய துன்பங்களை நீ எதிர்கொண்டிருந்தாலும், எல்லாவற்றிலும் இருந்தும் உனக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த தெய்வத்தின் அன்பு உனக்கு வாழ்க்கையில் இதையெல்லாம் கொடுத்துவிட வந்துவிட்டது. உன்னை தேடி நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை உனக்கு என்னவெல்லாம் கிடைக்க இருக்கிறதோ அதையெல்லாம் நீ நிச்சயமாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எந்த இடத்திலும் எதையும் நினைத்து வருந்தி கொண்டிருக்காதே. உன்னை தேடி நான் வரும் பொழுது அந்த இடத்தில் நின்று உனக்கான வெற்றியை பெற முடியும் என்பதனை நீ நிச்சயமாக உணர வேண்டும். யார் உனக்கு எந்த வகையிலும் எந்த உதவிகளையும் செய்யாமல் இருக்கலாம். யாரும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்படிப்பட்ட நம்பிக்கையையும் கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் தெய்வம் எல்லாவற்றையும் உனக்கு கொடுக்கும் அல்லவா? இந்த மனிதர்கள் உனக்கு தராத சந்தோஷத்தையும் இவர்கள் தராத நிம்மதியையும் தெய்வம் உனக்கு கொடுக்கும் அல்லவா? தெய்வத்தின் சன்னதியை சரணாகதி அடைந்த என் பிள்ளை நிச்சயமாக உனக்கு எப்பொழுதுமே நல்லது நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பார்த்த விஷயம் ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகச்சரியான புரிதலை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் அத்தனையையும் உனக்கே உனக்கென கொடுத்துவிட காத்து கொண்டிருக்கின்றது. இனி என்னாலும் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை இதையெல்லாமும் நீ சரியாக புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்திட தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை இனிமேல் எதற்காகவும் நீ கலங்காதே. நான் இருக்கும் வரையிலும் நீ எந்த இடத்திலும் எதையும் நினைத்து வருந்தி கொண்டிருக்காதே. தெய்வம் உனக்கு எல்லாவற்றையுமே சரிவர எடுத்துச் சொல்ல வருகின்ற இந்த நேரம் இனி என் பிள்ளை எக்காரணத்தை கொண்டும் எதையுமே நீ தொலைத்துவிட நினைக்காதே. பிரத்யங்கராவினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு நிச்சயமாகவும் நிரந்தரமாகவும் கிடைக்கப் போகின்றது. இனி என்னாலும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே அது போதும். எந்த நேரத்திலும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இந்த தெய்வம் உனக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கான மகிழ்ச்சியையும் மாற்றத்தையும் எப்பொழுதுமே உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? இனிமேலும் என் பிள்ளை எதற்கும் நீ கலங்க வேண்டாம்.
தெய்வம் நின்று உன்னை வழிநடத்துவதை நீ ஒருபோதும் உணராமல் செல்ல வேண்டாம். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் இனிமேலும் உன் வாழ்க்கையில் வரக்கூடிய அசுர வெற்றியை நீ நிச்சயமாக கண்குளிர கண்டுகொள்வாய். இந்த பிரத்யங்கரா இதனால் தானே உன் மீது வருத்தம் கொள்கின்றேன். எதிர்மறையான விஷயங்களை கண்டு மகிழ்ச்சி அடைகின்ற என் பிள்ளை, நேர்மறையான விஷயங்களை நிச்சயமாக நீ என்னவென்று காண மறந்து விடுகின்றாய். நேர்மறையான விஷயங்கள் உன் கண் முன்னால் இருக்கின்றது. நேர்மறையான சிந்தனைகள் உனக்குள் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு எப்பொழுதும் நான் வரக்கூடிய இந்த நேரத்தை உணர்ந்து உனக்காக எப்பொழுதும் நான் உன்னுடைய சந்தோஷத்தை உனக்கு தருவதை என்னவென்று புரிந்து நீ நல்லபடியாக வாழ இந்த வாழ்க்கை உனக்கு வழிவகுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை இவர்கள் எல்லோருமே சுற்றியிருந்து உன்னை வேதனைப்படுத்தியதை நானும் பார்த்திருக்கின்றேன். இவர்கள் உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நானும் என்னவென்று கவனித்திருக்கிறேன். ஆனால் இதிலிருந்தெல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வர வேண்டும். இதிலிருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டு கொண்டு வர வேண்டும். இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்கு என்பதனை நீ உணரும் நேரம் உனக்கான விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மிகச்சரியான வெற்றியை நிரந்தரமாக கொடுக்கும். எப்பொழுதும் போல நீ எதற்கும் நினைத்து வருந்தாதே. இந்த பிரத்யங்கரா நான் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கலங்கி நிற்காதே. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ எப்பொழுதும் சரிவர புரிந்து கொண்டாயானால் அந்த இடத்தில் நின்று உன் வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் மேலும் மேலும் உன்னை ஆச்சரியப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய். மேலும் மேலும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். தெய்வம் நின்று உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி தர தயாராக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையை எண்ணி என் பிள்ளை நீ ஒருபோதும் பதறிக்கொண்டிருக்காதே. இந்த வாழ்க்கையை நினைத்து ஒருபோதும் என் பிள்ளை மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. இனி உனக்கே உனக்கென நான் உன் கண் முன்னால் உனக்கு நடத்திய விஷயங்கள் அத்தனையையும் நீ விரும்பியதை விடவும் சிறப்பான வெற்றியை உனக்கு கொடுக்க போகிறது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக நான் எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெய்வம் இருப்பதை நீ இனிமேலும் உணராமல் செல்ல மாட்டாய். தெய்வம் இருப்பதை நிச்சயமாக என் குழந்தை என்னவென்று புரிந்து கொள்ளாமல் நீ போக மாட்டாய். இனி உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு நல்ல விஷயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு.
இந்த பிரித்யங்கரா நான் இருந்து உனக்கு தர வேண்டிய எல்லாவற்றிலும் நிச்சயமான நம்பிக்கை உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. எது நடந்தாலும் சரி, என்னவென்றாலும் சரி, நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் நல்லதை நடத்துவதை நீ எப்பொழுதும் கண்கூடாக கண்டு கொண்டாலே அது போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.